ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, நைரா காட்டனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட் கோவை காட்டன் சாரீ தான் பார்த்துட்ருக்கோம். இந்த கோவை காட்டன் சாரியில் என்ன ஸ்பெஷல்னால், ஜரி ஒர்க்கில் சாரீ வீவிங் பண்ணியிருக்கோங்க. ரிச்சான முந்தி, சாரீ ஃபுல்லாக ஜருகையிலையும் த்ரெட் ஒர்க்லேயும் டிசைன்ஸ் வீவிங் பண்ணியிருக்கோங்க. இதான் முந்தி பாருங்கள், எவ்வளோ ரிச்சாக இருக்குது பாருங்கள். சாரீ ஃபுல்லாகவுமே டிசைன் வந்துருங்க. யூனிக்கான டிசைன், யூனிக்கான பேட்டர்னில் டிசைன் வீவிங் பண்ணியிருக்கோம். இது ப்ளவுஸுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் பிரிக் கலரும் ஆரஞ்சு கலரும் மிக்ஸான ஷேடுங்க. யூனிக்கான ஷேடு. இதுக்கு பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீன் கலரில் ரெண்டு பக்கமுமே பார்டர் வந்துருங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் சாக்லேட் கலர் சாரீங்க. இந்த சாக்லேட் கலர் சாரீக்கு சில்வர் ஜரிகை வச்சு வீவிங் கொடுத்துருக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரெண்டு பக்கம் பார்டர் பார்த்தீங்கன்னா ராமர் கலர்லையும் இதில் வர்ற புட்டா எல்லாமே ராமர் கலர்லேயே கொடுத்துருக்கோங்க. இது எல்லாமே சாம்பிளுக்கு மட்டும்தாங்க வீவிங் பண்ணி வச்சுருக்கோம். இது மூவிங் பார்த்துட்டு இன்னும் நிறைய கலர்ஸ் நாங்கள் வீவிங் பண்ணி கொண்டாந்துருவோங்க. இந்த சாரீஸ் எல்லாம் முதல் தரமான காட்டன்ல எங்கள் சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. அதனால் ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். நீங்கள் எங்கே வேணாலும் ரேட்டை விசாரிச்சுட்டு வந்தும் கூட எங்ககிட்ட சாரியை வாங்கிக்கலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் டபுள் டோன் கலருங்க. பிங்க் கலரும் ஆரஞ்சு கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே ராமர் கலரில் பார்டருங்க. த்ரெட் ஒர்க் பார்த்தீங்கன்னா டார்க் நேவி ப்ளூ கலரில் த்ரெட் ஒர்க்குங்க. கோல்டன் ஜரி யூஸ் பண்ணியிருக்கோம் மெயினாக. சாரீ ஃபுல்லாகவுமே டிசைன் வந்துருங்க. அதுவும் யூனிக்கான பேட்டர்ன்லாம் கொடுத்துருக்கோம். பார்க்குறதுக்கே ஒரு கிளாசிக் லுக்காக இருக்குது. ஒரு ரிச் லுக் வேணும்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு கூடி உடுத்திட்டு போகலாம், அந்த அளவுக்கு ரிச்சாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் லைட் வாடாமல்லி கலர் சாரீங்க. இந்த சாரீக்கு பார்த்தீங்கன்னா சில்வர் ஜருகை யூஸ் பண்ணியிருக்கோம். நாங்கள் மாறி மாறி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நேரில் வரணும்னு நினச்சா நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சாரியில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாங்க. நேரில் வர்றவங்க நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.